வணக்கம் மக்களே, எனக்கு சிஎம் சார் கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. திராவிட கழகத்தோட சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவுல சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு, மகளிர் முன்னேற்றத்துக்கான திட்டங்களை திமுக அரசு செஞ்சுட்டு வர்றதா தெரிவிச்சிருக்காரு முதல்வர் stalin அவர்கள். அது மட்டும் இல்லாம ஜாதி பெயர்களோட இறுதி எழுத்து இர்ன்னு முடிகிற வகையில மாற்றம் செஞ்சு மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க செய்ய பிரதமர் கிட்ட கோரிக்கை வச்சதாவும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, சமூக நீதி, சுயமரியாதை இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு சிஎம் சார் அவர்களுக்கு தெரியுமா? tamilnaduல இருந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது விடுதிகள்ல சமூக நீதி விடுதிகள்னு பெயர் மாத்துனீங்க. ஒண்ணு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் மாணவ மாணவியர் பயன்பெற்று வர்றதாகவும் தெரிவிச்சீங்க. அதெல்லாம் சரிதான். ஆனா திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில இயங்கி வர்ற ஆதி திராவிடர் நல விடுதியில போதுமான இருப்பிட வசதிகள் இல்லாம நாலு பேர் தங்க வேண்டிய இடத்துல எட்டுல இருந்து பத்து பேர் தங்கிட்டு வராங்க. சென்னையில இருக்கிற கல்லூரி மாணவர்களுக்கான முப்பத்தி ஆறு அரசு சமூக நீதி விடுதிகள்ல எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே இல்ல. tamilnaduல செயல்பட்டு வர்ற நிறைய விடுதிகள்ல தரமற்ற உணவுகள் வழங்கப்படுது. இதுல என்ன சமூக நீதி இருக்கு? பட்டியலின மக்கள் மட்டுமே அதிகமா பயன்படுத்துற தூய்மை பணிகள்ல பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இருக்கிறது தான் உங்க சமூக நீதியா? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலை கோவிலுக்கு வர்ற வழியில இளம் பெண்ணுக்கு அவங்க அம்மா கண் முன்னாடியே பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டது உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி நாற்பத்தி ஒரு வழக்குகள் பதிவாயிருக்கு. இதுல போக்சோவுல மட்டும் மூணாயிரத்தி அறுநூத்தி இருபது வழக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல மூணாயிரத்தி நானூத்தி ஏழு பாலியல் வன்கொடுமை வழக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல அஞ்சாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது வழக்குகள். இப்படி பெண்களுக்கான வன்கொடுமைகள் இவ்வளவு பதிவாயிருக்கு. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல இருந்து திமுக ஆட்சியில முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. இதுதான் உங்க பெண்கள் முன்னேற்றமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தமிழகத்துல அதிக அளவிலான ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. நெய்வ விடுதி ஐஸ்வர்யா, பள்ளிக்கரணை பிரவீன் சர்மிளா, திருநெல்வேலியை சேர்ந்த கவின், இவங்களை தொடர்ந்து மயிலாடுதுறை வைரமுத்து உட்பட ஏராளமான ஆணவ படுகொலைகள் உங்க ஆட்சியில சாதாரணமா நடந்து வருது. இதுதான் சமூக நீதியா? நீங்க ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஜாதிய கொலைகள் அதிகரிச்சுட்டு வருதே ஏன்? புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் பகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் மாசம் குடிநீர் தேக்க தொட்டியில மலம் கலக்கப்பட்டிருந்தது சம்பவம் தொடர்பா புகார் அளிச்ச மக்களையே குற்றவாளிகள்னு தீர்ப்பளிச்சதுதான் உங்க சமூக நீதியா? ஊட்டியில மலைவாழ் மக்கள் வசிக்கிற பகுதிகளில் அங்கன்வாடி மையங்களை மூடுறதுதான் உங்க சமூக நீதியா? இப்படி இவ்வளவு கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்படுது. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க சிஎம் சார்?